இன்னைக்கு ரோட்டு கடை ஸ்டைல் நெத்திலி 65 எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டு 2 டீஸ்பூன் காரத்தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் சோம்புத்தூள். இது எல்லாத்தையும் அரைச்சி இந்த விழுதை நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க இந்த மீனோட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த விழுதியும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு அப்படியே ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. அரை மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணிட்டு இதில் ஒரு 2 டீஸ்பூன் அரிசி மாவு, 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பிசைஞ்சு நல்லா சுட சுட இருக்கக்கூடிய எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தோன்னு வச்சுக்கோங்க. அடாடாடாடாடாடா, சும்மா அப்படி இருக்கும், வேற லெவலுங்க. இப்படியே சாப்பிட்டா சூப்பராக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்ல. கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு அப்படி மேலாப்பில் தூவிட்டு அதையும் சேர்த்து சாப்பிடுங்க. சும்மா மொறு மொறுன்னு வேற லெவலில் அல்டிமேட்டாக இருக்கும். இனிமே ரோட்டு கடை பக்கம் போவீங்க வேணாங்க. நம்ம கையில் செய்கிற சமையலுக்கு எப்பயுமே சுவை அதிகம் தான். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.